தாம்பரம் மாநகர காவல் ஆணையரகத்தின் ஆணையர் அபின் தினேஷ் மோடக் தலைமையில் சென்னையை அடுத்த பெரும்பாக்கம் தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய அடுக்குமாடி குடியிருப்பு பகுதியை பிரம்மாண்டமாக சுத்தம் செய்யும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தாம்பரம் மாநகர காவல் ஆணையரகத்தின் கூடுதல் ஆணையர் மகேஸ்வரி, சோழிங்கநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் அரவிந்த் ரமேஷ், பள்ளிக்கரணை காவல் துணை ஆணையர் கார்த்திகேயன் ஆகியோர் இந்த மாஸ் கிளீனிங் நிகழ்ச்சியை துவக்கி வைத்தனர். இந்த மாஸ் கிளீனிங் நிகழ்ச்சியில் காவல்துறையினர், தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம், பெரும்பாக்கம் ஊராட்சி தூய்மை பணியாளர்கள், மின்சாரத்துறையினர், சென்னை மாநகராட்சி தூய்மை பணியாளர்கள், அப்பகுதி மக்கள், கல்லூரி மாணவர்கள், திருநங்கைகள், தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகளைச் சேர்ந்தவர்கள் பெரும்பாக்கம் பகுதியை சுத்தம் செய்வதில் ஆர்வம் காட்டி வருகின்றனர். 5 JCB இயந்திரம், லாரி, டிராக்டர் உள்ளிட்ட வாகனங்களும் சுத்தம் செய்யும் பணியில் ஈடுபட்டுள்ளன. ஒரே நேரத்தில் சுமார் 500க்கும் மேற்பட்ட நபர்கள் இப்பகுதியை சுத்தம் செய்தது குறிப்பிடத்தக்கது.
இந்த சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற காவல்துறையினுடைய அடிஷனல் கமிஷனர் மகேஸ்வரி மேடம் அவர்களுக்கு இந்த நேரத்திலே இந்த மக்களின் சார்பாகவும் என் சார்பாகவும் அவருக்கு உறுதுணையாக இருக்கின்ற டிசி, ஏசி, இன்ஸ்பெக்டர், எஸ்ஐ, வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற காவல்துறையை சார்ந்த அலுவல் பெருமக்கள், இதற்கு பேருதவியாக இருக்கின்ற உள்ளாட்சி நிர்வாகம், நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தினுடைய வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அலுவல் பெருமக்கள், சிடிவி வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற தன்னார்வலர்களாக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற தூய்மை பணியாளர்கள், தன்னார்வலர்கள், சிறப்பு அழைப்பாளர்களாக வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் வெங்கடேசன் பாண்டியன், வேதகிரி குமார் உள்ளிட்ட வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கழக நிர்வாகிகளையும் பள்ளி மாணவ செல்வங்களையும் இங்கு கூடியிருக்கின்ற தாய்மார்கள், இங்கு இருக்கின்ற பெரியவர்கள் அனைவருக்கும் முதலில் நன்றி கலந்த காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு,
பெரும்பாக்கம் வந்து எனக்கு புதிதான பகுதி அல்ல. நான் இந்த பகுதியில் வந்து 2018ல ஜாயின்ட் கமிஷனர் சவுத் சிட்டி போலீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது இருந்து உங்களுக்கு இங்கே இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இங்கே பொங்கல் பண்டிகை கொண்டாடி இருக்கோம், தீபாவளி செலிப்ரேட் பண்ணியிருக்கோம். அந்த மாதிரி நிறைய செல்ஃப் ஹெல்ப் குரூப்க்கெல்லாம் வந்து என்ஜிஓஸ் மூலமா நிறைய ட்ரைனிங் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ப்ராஜெக்ட் வந்து பெரும்பாக்கம் ஆப்ரேஷன் வந்து கமிஷனர் சார் வந்து ஜாயின் பண்ணோன்னே சொன்னாங்க, நிறைய குற்றங்கள் நடக்குது. ஸோ இதெல்லாம் நம்ம தடுக்கணும் அப்படின்னா அந்த இடத்துல வந்து நம்ம ஏதாவது ஒரு இது வந்து புதுசாக பண்ணணும் அப்படின்னு சொல்லி, ஸோ இதை ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இது அவரு கொண்டு வந்த, காவல்துறை ஆணையாளர் அவர்கள் கொண்டு வந்த ஒரு திட்டம். ஸோ இதோட முதல் பகுதியாக தான் இந்த மாஸ் கிளீனிங் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.